இருவரும் சதி செய்வோம் செய்வோம் அப்படின்னு ஒரு வார்த்தை போடு.
டேய் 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 வணங்கலாம் பார்த்தாயே எப்படி? ஜெயமகாசுரனே தெய்வம், இந்த ஈசனே நான் சதி செய்வேன் செய்வேன் என்று வணங்கலாம். எல்லோரும் சதி செய்வோம் செய்வோம். இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
அது ஒன்று
கல்லுக்கு சேலையை கட்டினாலும் ஆனா பெண்ணா என்று தூக்கி பார்க்கக்கூடியவன் அந்த சேலையை இவன்.
வரம் கொடுப்பாரு தம்பி, வாங்கி
இவனை பற்றி சொன்னா ஒரு ரூபாய் கற்பூரம் கூட இவனை பற்றி ஏற்கவே மாட்டாங்க, வணங்கவும் மாட்டாங்க. இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
கடவுளை
இங்கப்பா பூலோகத்திலே ஏய்
வரங்க பசங்களுக்கு வாங்கி கொடுக்கூடாது.
ஏய், என்னடா பேசி நடக்கிறீங்க?
ஏய்
என்ன, நான் கை கட்ட வேண்டுமா?
கைகட்டு,
ஜெயமதாசூரா,
ஏய் கிருபாச்சாரியுடைய தங்கை கிருபாகரி, துரோணா துரோணாச்சாரியுடைய மனைவி. அவளுக்கு வலது துடையில் மச்சம். தேவர்கள்லாம் அறுபது அடி கூந்தல். தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, தேவலோகத்துல பேசிக்கிறாங்க. பேசுற சமயத்திலே அவளா அல்லும் பகலும் அறுபது நாயகி இவனையே இவனையே அந்த துரோணரும் அந்த துரோணருடைய மனைவி மனைவி கிருபாமணி இருவரும் சேர்ந்து வணங்குவார்கள். வணங்கும் சமயத்திலே தேவலோகத்தில் பேசிக் கொண்டிருக்கும் சமயத்திலே பூலோகத்தில் இப்படி ஒரு அழகு வாய்ந்த பெண் இருக்கின்றார். ஆஹ் அவருடைய வலது துடையில் இருக்கக்கூடிய மச்சத்தை யாராலும் பார்க்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது என்கின்றார்கள். ஏனென்றால் அவள் கற்புடைய ஒரு பெண். ஆகவே இவன் என்ன செய்தான், தெய்வம் தானே இவன். ஏன் ஒரு மனுஷனை உங்களை நம்புற நீ என்ன செய்யற, நம்பவனை கெடுப்பே நீ, நம்ம மானிட இனத்தை கெடுக்க மாட்டோம். இவன் ஒரு தெய்வம். இவன் என்ன தெரியுமா செய்தான், நான் பாக்குறேன் என்னுடைய பக்திய, என்னுடைய பக்தர்களை இருக்கின்ற நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், வரான் என் பூலோகம். பூலோகத்தில் வந்து ஜங்கமர் ஜோகி, அதாவது இந்த அந்த ஜங்கமர் ஜோகி அரிதேசி பரிதேசி அவர்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு அன்னத்தை கொடுத்து விட்டா, உணவு கொடுத்து விட்டா அவர்கள் சாப்பிடுவார்கள்.
லைனாக ஒன்று விட்டு சொல்ல போகிறேன், அழிச்சிடுவாங்க.
சாப்பிடும் சமயத்தில் எவருமே வராத நிறுத்தி விட்டான் இவன். இவனுடைய மாளிகையில் ஜங்கமர் ஜோகி அரிதேசி பரிதேசி எவருமே வராமல் நிறுத்தி.
நிறுத்துப்பா. நான் பின்னி
ஆகவே இவன் என்ன செய்யறான், இவன் மட்டும் அதாவது ஒரு பிச்சாண்டியாகவே போறான்.
ஆமாம்,
போயிட்டு என்ன பண்றான், பசி பசி பெண்ணே பெண்ணே, இதுவரை எவருமே வர வரவில்லை. அன்னம் புசிப்பதற்கு யாராகில வந்தால் அவருக்கு அன்னத்தை கொடுத்து விட்டு நீ புசிக்க வேண்டும் என்று அஸ்தினாபுரம் புறப்பட்டு விட்டார் துரோணர்.
அப்பதான் சளி போட்டாரு.
புறப்படும் சமயத்துல இவன் வந்தானே, என்ன தெரியுமா செய்தான், பெண்ணே அம்மா எனக்கு கொஞ்சம் அன்னம் வழங்குமா, அன்னம்.
நான் குடிக்கு ஆ தோணும். என்ன பசியாச்சு, என்ன பண்ணுறது?
சுவாமி இதுவரையிலும் அரிதேசி பரிதேசி ஜங்கமரி ஜோகிய அதாவது எவருமே வரவே இல்லை, இருப்பினும் நீங்கள் வந்து விட்டீர்கள். அமருங்கள் ஐயா, இது உங்களுக்கு அன்னம் வழங்குகிறேன் என்று அன்னத்தை கொண்டு வந்து இலையை விரித்து சாதத்தை அள்ளி வைத்து அறுசுவை உணவோடு கொடுக்குறான். இப்ப சாப்பிட வேண்டியதுதான் ஐயா, சாப்பிட வேண்டியதுதான். என்ன தெரியுமா செய்தான் இந்த திருட்டு பையன்?
முந்தானி
எனக்கு இப்படி கொடுத்தா ஒரு வீட்டுல போயிட்டு நம்ம போய் சாப்பிடறோம்னா ஒரு புண்ணியதி சாப்பாடு கொடுக்குறோம்னா எனக்கு இப்படி கொடுத்தா போகாது, நிர்மாணமா கொடுக்கணும்னு சொன்னா எவ்வளவு கோவம் வரும். டேய் சொன்னியா இல்லையா? சொன்னியா இல்லையா?
ஆ
ஒரு சாப்பாடு கொடுடா ஒரு பெண்ணு, எனக்கு இப்படி கொடுத்தா போதாது, நிர்மாணமா பிறந்த உருவோடு கூடி எனக்கு சாப்பாடுன்னு சொன்னா உன்னை யாரு ஏற்ற உன்னை அடிக்காத போட்டாடா அந்த பொம்பளை.
ஆ ஆமா ஆமா, அப்படி கொடுத்தா தான் இது இது நமக்கு.
பக்தா, இதெல்லாம் நான் நடத்திய திருவிளையாடல்.
இதை மட்டும் சொல்லாத, திருவிளையாடல் உன்னுடைய பக்தர்களை சென்று அவனை காட்டியா, அதாவது நிர்வாணமா எனக்கு சாப்பாடு கொடுக்க கொடுத்து வழக்கம். ஏண்டா என்ன பண்ண தெரியுமாவா? ஐயோ இது என்ன சோதனையா இருக்கிறது, நம்ம கணவர் இல்லாத நேரத்தில் இப்படி ஒரு உணவு கொடுக்க சொல்ற, நிர்வாணமா கொடுக்க சொல்றாரு.
ஆ, பின்ன அவ அந்த அம்மாளுக்கும் பயமா இல்லை பின்ன.
ஆ அந்த ஆண்டவருக்கு துரோகமாகுமா இல்லை நம்மளுடைய கணவருக்கு துரோகமாகுமா என்று பயந்து அந்த அறுபது அறுபது அடி கூந்தலை அவிர்த்தால் அவருடைய பாதமெல்லாம் மறைத்து கொண்டது.
அந்த சேலத்து ஆண்டி வந்தாருன்னா அன்னதானம் போட்ட ஆடை இல்லாத அன்னதானம் இருக்குன்னு சொன்னாருன்னு தான் ஈசன் அப்பன்னு சொன்னாரு. பாட்டு ம் ம்
மறைத்து இவளுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்பனா சாப்பிட்டானா உட்காந்தான்.
ம் ம்
உட்காந்து என்ன பண்ணா, வாயு தேவனை நினைச்சான். வாயு தேவனை நினைச்ச உடனே என்ன பண்ணா, காத்தாகப்பட்டது வீசி அந்த கூந்தாகப்பட்டது கலைந்தது.
காத்து அடிக்குது அந்த மசில் தூக்கி. ஆமா அந்த ஆள் அந்த ஆளை பார்க்கறது வரோம் ஏக்கா, அந்த ஆள் அந்த ஆளை பார்க்கறது.
அந்த மச்சத்தை பார்த்தாயா? பார்த்தானே. பூலோகவாசிகள் மானிடர்கள் பார்த்தாங்க, சும்மா வர வேண்டியது.
ஆமா, வரத்த
இவளுக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு? ஏய் அட காம வெறி பிடிச்ச காமுகனே,
பக்தா
இதெல்லாம் ஒரு தெய்வம்.
தேவருக்கு நினைச்சுதான் நடக்குது.
இவளுக்கு வீரியம் புறப்பட்டு விட்டது. அவருடைய அழகை கண்டுவிட வீரியம் புறப்பட்டு விட்டனே.
ஆ ஆ நீ சொல்லு நீ.
அந்த சாதத்தை வைத்தாலேயே வாழை இலையை விரித்து அந்த சாதத்திலே இவனுடைய வீரியத்தை விட்டு விட்டான். அந்த அம்மா என்ன பண்ண சொன்ன பங்கு கேடு, இந்த தேவர்களை பத்தி சொன்னா பங்கு கேடு கேட்டா இதெல்லாம் தேவருடைய ரகசியம், பக்தர் அதான் சொல்லுவாங்க.
ஆ ஆ, சொல்லு நீ. விடாத சொல்லு. வரத்த குட்டிய பத்தியா? சொல்லு அப்பா. ஒரு சொல்லு விட்டா விட்டுடுவாங்க தோலை.
அந்த வீரியத்தை விட்டானே என்ன பண்ண அந்த அம்மா அதை நம்ம சாப்பிட்டு மறந்துட்டான்.
சொல்லாத விடு. ஆ சொல்லு.
உடனே மறந்து விட்ட உடனே ஆடையெல்லாம் எடுத்து இந்த சாதத்தை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படி என்று அஸ்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு குதிரைக்கு அவருடைய கொட்டகையில் இருக்கக்கூடிய கொட்டகையில் இருக்கக்கூடிய குதிரைக்கு கொண்டு போய் வைத்தான்.
ஆ ஆ அஸ்வினி தேவன்.
அப்போ இதே அந்த குதிரை அதை சாப்பிட்டது. சாப்பிட்ட உடனே ரிஷிபுண்ட ராவு இரவு தங்காத வேளையில் அப்போ இது ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா,
அஸ்வத்துக்கு பிறந்ததினால் அஸ்வத்தாமன் என்று பெயர் சொன்னார்.
அசோதி அசோகம்.
சூடாமணி, அவனுடைய நெற்றியில் சூடாமணி, சூடாமணியோடு பிறந்தான்.
ஆமா,
சூடா சூடாமணியோடு பிறந்ததினால் அஸ்வத்தாமன் என்று பெயர் சொன்னாரா? இது தவறா தவறு. நீ ஒரு தெய்வம், உங்கெல்லாம் நாங்கெல்லாம் பூலோகத்துல வணங்கி இருக்கிறோம்.
பக்தா,
நீ சொல்லு.
நாங்க பூலோகவாசியா ஏண்டா மானிடர்கள் இப்படிதான் ஒரு அழகான ஒரு பெண்ணு உன்னை வந்து வணங்கினா கூட இப்படிதான் செய்வேன்.
அடே, என்னுடைய திருவிளையாடல் எல்லாம் இந்த மாநிலருக்கு தெரிய வேண்டும் என்றுதான் நான் அப்பேற்பட்ட திருவிளையாடலை
டேய்
ஆமா,
நடத்தினேன்.
டேய் திருவிளையாடல் என்று சொல்லாதே.
தெரியுங்கண்ணா. ஆ ஆ
மீண்டுமாகவே இந்த ஜெயமகாசுரனுடைய தெய்வம் இந்த ஈசனே பூஜை செய்வேன் செய்வேன் மூன்று முறை பலம் வாடா.
அடே, உன்னை போன்றவே அதாவது ஆதித்யர்கள் ஆணவம் புரிந்தார்கள்.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
அவர்களை அடித்து எனக்கு
விடாயா வணங்கடா சீக்கிரம்.
வணங்கிதான் செல்ல வேண்டுமா?
ஆ
இப்பொழுதே செய்கின்றேன். ஜெயமதாசூரனே ஜெயம். கங்கா வேண்டாம் கங்கா, சிரிக்காதே சிரிக்காதே கங்கா.
அது என்ன சண்டை?
ஆயிட்டா
ஈஸ்வரி பையனை உன்ன மாத்தி ஈஸ்வரி அடிக்க கூடாது. காளி அவதாரம் எடுத்து போய் போய் உன்னை தூக்கிடுவா. மாது அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா வரக்கூடாது. என்னாண்ட போய் ஓடி வருவா. அதுதான் மாத்துதுன்னு ஆ பார்வதி வரக்கூடாது. அவ போய் ஓடி வருவா. காளி அவதாரம் எடுத்து இங்க காளிங்களை
ஏய், என்னை பார்த்து சிரிக்கிறாமா?
இறைவா உன் மாளிகையில்
ஏய்
எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காதலில் என் நம்பிக்கையில்
கிரி, தலையில துணியா போடுறா, பனி ஊத்துது.
நம்பிக்கையில்
ஒளி விளக்கு.
இறைவா ஆண்டவா
கட்டுக்குள்ளியாட்ட போடுறா, கட்டுக்க துணியாத்து.
சிவமே என் பாவங்களை நீ தீர்த்திட வருவதெப்போ இந்த உமையவளில் மனு துணையினை
நீ
தெளிவாக
ஓம் சிவமே.
அயலாண்டம்மா அயலாண்டம்மா இல்லை, வேற அயலாண்டம்மானா ஈஸ்வரி கட்டணும். அவன் வந்து வரத்தை மாற்றி அவ போயிட்டு ஓடி அங்காள பரமேஸ்வரியை வந்து அரக்கனை தூக்கி போறான். அந்த அயலாண்டம்மா வரக்கூடாது, ஈஸ்வரி வரக்கூடாது. அவன் கொடுத்த வரத்தை ஈசனை தான் வைக்கணும். இன்னும் அவன் சொன்னா போய் ஓடி அங்காள பரமேஸ்வரி வரக்கூடாது, அரக்கனை தூக்கி
நீரை பத்தி விரவி நீ துடைப்பாய். சிதறியது சிந்ததனை நீ பெறவே செய்வாய்.
என்னை பார்த்து சிரிக்கிறாமா? ஏய்
சிதறியது சிந்ததனை நீ பெறவே செய்வாய்.
இன்னும் இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ,
எனது நிலை புரியலையோ.
இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ, மூவர்க்கு முதல்வரே
ஓம் சிவமே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன்.
தில்லை கை கேட்டவனே, தில்லை நடனம் புரிந்தவனே, தில்லை கை கேட்டவனே, தில்லை நடனம் புரிந்தவனே, திரிபுரத்தை ஒரு கடியில் தீர்ப்பதனை செய்தவனே, திரிபுரத்தை ஒரு கடியில் தீர்ப்பதனை செய்தவனே, இன்னும் மனம் இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ,
மெஸ்ஸியா
இன்னும் மனம் இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ.
இன்னும் மனம் இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ, மூவர்க்கு முதல்வரே முடிவிடத்தில் இவ்விடத்தில்
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன். என்று ஓர் உயிரை வாழ வைக்க இறைவா உன்னிடம் கையேந்தினேன்.
அடே தேவலசுரா, நான் உன்னை நினைத்து சிரிக்கவில்லையடா.
ஏய்
எதற்காக என்னை இப்படி சாட்டைக்குள்ள வந்திருக்கின்றாய்?
ஐ
அவன் சுபாகரால துணியை போட்டு அவன் சித்தப்பன்.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி நாராயணா கோவிந்தா கோணங்களா
நான் வந்து வீடு வர போறாரு
கோவிந்தா கோவிந்தான்ட்டு கடைசியில கோணகாலான்ட்டு என்ன மாத்தாதுங்க? கோவிந்தனுக்கு கோணகாலான்னு பேர் எதனா உண்டா? ஏங்க விளக்கம் கேட்டுங்கிற அதுக்குள்ள அவசரப்பட்ட எப்படிங்க?
எப்படியா
இல்ல, அதாவது நாராயணனுக்கு நிறைய பேர் இருக்குது. அதுல கோணகாலான்ற பேர் இது வரைக்கும் நான் கேள்விப்படலையே. கோவிந்தா கோவிந்தா கோணகாலாண்டியே, அதுக்கு என்ன அர்த்தம்?
கோவிந்தா கோவிந்தா கோணங்களா சேரது கிடையாது.
அவருக்கு நல்லா விலக்கி கூட, அவருக்கு நல்லா விலக்கி கொடு. நீயே மேல் போடுது நல்லா விலக்கி கேக்குற இந்த சபையில.
எல்லாம் ஒன்னா தடி.
கோவிந்தா நாராயண
என்ன பார்த்து ஏய் உன்னை நான் அழைக்கிறேன், உன்னை நான் கூப்பிட்டேனா?
அது நான் கம்மி பண்ணிட்டேன்.
ஏண்டி உன் பேச்சுக்கு வந்தனா?
நீயா
பரமனை நோக்கி நான் வரத்தை வரத்தை பெற்று எனக்கு சாக வரவேக உடல் போக செல்வம் கொடுத்தான். என்னையே தெய்வம் என்று வணங்கினேன். ஏண்டி வணங்க சமயத்தில் நீ சிரிச்ச சிரிச்சுன்னு விடாதே கோவிந்தா நாராயணான்னு சொல்ற. ஏண்டி வெட்டிக்காரு? ஆமா போன காலா போன காலா அதுக்கு என்ன அர்த்தம் கேட்கறாரு? கேட்க சொல்லலாமா?
ஏ ஐயா ஐயா, வா அந்த அம்மா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி நான் வந்தாங்க.
சரி.
போன காலம்னு சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அவரு மட்டும் சொன்னது போன
நான் அவனது தனிமையை
சரி.
என்ன பார்த்து சிரித்தது?
அடே தேவரசுரா, என்னை போல் நின்ற பார்க்கலாம் காலை ரெண்டு சேர்த்து.
ஏய்
அப்படி கிடையாது, இரு ஒன்னா வை. இன்னும் நல்லா பாருங்க, அந்த காலு பெண்டா இல்லையான்னு.
இருக்கட்டும், நல்லா நாடகம் நடிக்கிறாரு இல்லை போ.
அடி தேவடியா, நீ நல்லவரா?
ம் ம்
நீ நல்லவரா இருந்தா பரவாயில்ல.
ம்
ஆ
நீ ஒரு தேவடியா அடி அடியே நாடு மடி அடி குடிச்சிருக்காடி.
ம்
நீ நல்லவனா? ஏய் இவ இவ லட்சம் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா இவ்வளவு லட்சணா?
ம் ம் சொல்லு.
இவ்வளவு மாதிரி தேவடியா இருக்க மாட்டா. எட்டு புள்ளிய பேத்துட்டு ஆத்துல விட்டு வருவோம்.
ம் ம்
ஏழு புள்ளி ஆத்துல விட்டு வருவோம்.
ம் ம்
ஏய் ஏழு புள்ளி ஆத்துல விட்டியா இல்லையா?
அதெல்லாம் பாத்தியா?
ஆமாஞ்சி.
அடே தேவரசுரா, இவன் அனைத்து தேவ ரகசியம்டா.
பாத்தியா?
ம் ம் தேவருங்களுக்கு ரகசியமாக தான் நரக ஜனம் ஆகும்.
இத ஒண்ணு கத்துக்கிறான் இல்லையா? தேவர் ரகசியம் தேவர் ரகசியம் தேவர் ரகசியம் சொல்லி
பேய் பிள்ளை பேர்த்து தேவ ரகசியம் ரகசியம் தான்.
பூந்து பாத்துட்டு
தேவர் ரகசியம்.
ஆமாம், அரக்கரெல்லாம் அதோட தான் சொல்லுவாங்க.
ஆமா,
தேவ ரகசியமெல்லாம் தனியோட போயிடும்.
ஏய் ஒரு சமயத்தில்
சூத்து கைட்டு போகுது.
பிச்சுட்டு பாத்துங்க இருப்பாங்க.
கிரேதா திரேதா துவரை கிரேதா யுகத்திலே தேவர்கள் அனைத்தும் அனைவரும் ஒன்று கூடினார்கள்.
ஆமாம், நீங்க வெள்ளக்குத்துல ஏமாத்திட்டீங்க.
மகாபீஸ்வர் மகா அதாவது மகாபீஸ் அப்படி என்று ஒருவன் இருந்தான். பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனோ அவனுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். ஆயிரம் அஸ்வமேத யாகத்தை செய்தான். அவனுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். தேவலோகம் சென்றார்கள். தேவலோகம் சென்று ஒவ்வொருவரும் கணவன் மனைவியாக கணவன் மனைவியாக பேர் பார பேர் பேராகவே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தேவ சபைகள் கூடும் சமயத்தில் கிரேதாயுகத்தில் கிரேதா திரேதா துவாபரி கிரேதாயுகத்தில் இவன் என்ன செய்தா? அப்போ அந்த சாங்கத்துல இவன் அந்த சபைக்கு போறா, தேவ சபைக்கு போறா. இவ எப்படி தெரியுமா?
ஆ, எல்லாருக்கும்
அங்க பாத்துங்க, நான் சொன்ன தேடியா
ம் நீங்கள் தேவ ரகசியம் தேவ ரகசியம் ஒன்று பெற்றுட்டுங்கோ.
நீ ஆச்சு அப்படி ஆத்து தாளா
என்னப்பா இவளை பத்தி சொல்றேன்.
பின்னாடி பின்னாடி பேசுகிறாங்க.
ஆறா ஆடி நிக்கிற போறான்.
சொல்லுப்பா சொல்லு.
நல்ல ஒரு பெண்கள் வந்து இப்ப பாருங்க, நம்ம கூட நம்ம பிறந்துக்கிறோம், அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க தான், நானும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவன். தெருவில் போகும்போது எப்படி போவாங்க? அடக்கொடக்கமாகவே இந்த முந்தானியை வாரி சொருகின்னு போவாங்க. அண்ணன் தம்பி பங்கம் பங்காளி மாமனாரு மூத்தாரு மச்சன புள்ளன்னு சொல்லிட்டு அடக்கொடக்கமாக பெண்கள் போவாங்க.
அது அந்த நாள்.
ஆடுறா பாரு, என்ன பண்ணாங்க தேவலோகத்துல இதை செவியா?
இந்த நாள் ஆட்டணும்.
ஏய்
ம், கம்மி.
என்ன சூத்த ஆடின்னு இருக்கிறீங்க, ஆடிக்கிற
ம்.
ஏய் தேவசபையில எப்படி நடந்தா?
எந்த கம்யூனிட்டி வாங்கி கொடுத்தாலும் தெரியல.
ம், ம், ச-
காலி அரைக்கும். ஏய் ஓனர் உட்காந்துக்கிறாரு, சத்தியமா கிடையாது. இந்த அம்மா சாட்சியா
இல்ல இல்ல இப்ப கிடையாது. ஒன்பதே முக்கால் தான், இப்ப இல்ல. நான் ஒத்துக்க மாட்டேன்.
போன காலம் சொல்லிட்டு விலகி கேட்கறது இவரு, கவட்டிக்கு வந்து விலகி கொடுக்குறது இவரு, எல்லாத்துக்கும் விலகி கொடுக்குறது.
ம், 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 ம்.
ஏய் நீ அன்று நடந்தியே தேவசபை எப்படி நடந்த?
அடடே, அன்று தேவலோகத்தில் நடந்த நடை எப்போது நீ பார்க்க வேண்டும் அவளாக இருக்கிறார்.
அவங்க தப்பு குத்தாடிங்க தூக்கிட்டாங்களா உள்ள?
வேண்டும் அந்த நடையை பார்க்க வேண்டும். உண்மையாகத்தானே நீ அந்த வரமாக திரும்பினில்,
ஏன் நடந்தி
நீ திரும்பினில்
நடக்க போறா பாரு.
எங்க வெட்டிக்கார, நீ நடந்து வாடா கோணக்காலா,
ஆ நீ நடந்து வாடா கோண காலா.
அதான்
நான் என்ன தப்பு பண்ண, எதுக்கு என் வாய மூடுறீங்க?
அவன் தான் விரோதி. நீ எல்லாருக்கும்
எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குற நீ.
ஒரு ஒரு தாய், ஒரு பெட்டிக்காரனா தாய்க்கு சமம், ஒரு மிருகம்னா தகப்பனுக்கு சமம். அவருக்கு சப்போர்ட் பண்ணியா இல்லை எனக்கு?
ஐயா நீங்க பாடினாலும் தான் பின்னாடி பாடுறேன், அவங்க பாடினாலும் தான் அதுதான் துணி குடிக்கிறீங்க எனக்கு.
சரி பாரு பாடு.
நீ நடந்து வாடா கோண காலா.
அவன் பாத்துமுன்னு நீ பாடுறிய,
எடுத்து கொடுக்குறது அதான் என் வேலை.
எல்லாம் ஒன்னால வந்ததுதான், எல்லாம் ஒன்னால வந்தான், எல்லாம் ஒன்னால வந்தான்.
என்ன அடிக்காதடா கோணக்காலா.
என்ன அடிக்காதடா கோணக்கா.
அடிக்கிறவோ ஓத போறோம் ஏதோ இதுக்கு ஐதிரி என்ன ஒண்ணு சொல்றோம் பாரு. இப்போ அடிக்கிறோம் அட பாய் உங்க கையை முறிக்கும் காலை முறிக்கும் கேஸ் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பின்னாடி இருந்து நீ ஏன் அதை பாரு.
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறீங்க.
எங்க எனக்கு ஒரு சந்தேகம், இந்த காலை வச்சுட்டு எப்படி முப்பது மாடு மேய்க்கிற எருமாட்டை?
என்ன
ஏய் ஏய்
போன மாசம் புரட்டாசி மாசத்தோட தான் முப்பது, இப்ப முப்பத்தி ஆறு கணக்கு. கணக்கு தெரியல எங்கிட்ட கேளுங்க. அவர் மாடு மேய்க்கிற இடம் எங்க தெரியுமா? ஒயின் ஷாப் பக்கத்துலேயே தான்.
எனக்கு ஒரு சந்தேகம். ஏங்க கால் இருக்கிற நல்லா மண்டி போட்டு உட்காந்து பால் கறப்பாங்க. இந்த ஆள் எப்படி கால பால் கறப்பாங்க?
காலை நீட்டிட்டு மடி மேல வச்சுக்கோ சொம்ப.
யார் போட்டு விடாத கறக்குறாங்க?
அதான் பழமொழி சொல்லுவாங்க, நல்ல பொண்ணா உத்தம பொண்ணா இருப்பாங்க. ஆனா அவங்க வார்த்தை அந்த மாதிரி வார்த்தைலாம் வராது. எதுனா ஒரு ஒரு இப்படி மாறி இவங்க என்ன பண்ணுவாங்க பேசுற, அது போலி தேடியானா அவங்க என்ன பண்ணுவாங்க, அது போலி தேடியான்னு சொல்லி கேட்பாங்க. எதிர்வார்த்தை பேசுன நான் தான் பேசுறேன், இவன் வந்து உட்கார்ந்து நீ பாத்தியா? ஏய் சத்தியமா இந்த மேடையில சொல்றேன், பதினாறு கண்ணு
பாத்துங்க, ஏர்மாடு தானே, ஏர்மாடு தானடா, கோணக்கலாம் ஏர்மாடு தானே, பாத்துங்க.
பதினாறு கண்ணு ஏண்டி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன் மாடு மேய்ச்சி. ஏண்டி அது
ஐயா ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். இப்ப பால் பண்ணி போச்சு ஆயிரம் ரூபாய் தான்.
ஏன் அதுக்கு ஆட்டத்துக்கு வரணும்னு நிலைமை விட்டுங்க.
நீ ரெண்டு கிலோ குடிக்கலாம்.
அது இல்ல சாமி, எனக்கு ஆயிரம் ரூபாய் வந்தா நான் வர மாட்டேன். எதுக்கு ராவு கண்ணு மூச்சு உடம்பு எடுத்துக்கணும்?
பழமொழி சொல்லுவாங்க, அது பாடு பண்ணணும் பாப்பான போல உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இப்ப பாடுபட்டா தான்பா பின்னாடி உட்காந்து சாப்பிடணும்.
தப்பு இல்லை.
ஏண்டியா? ஏய்
உனக்கே உனக்கே பிபி சுகர் இருக்குது, எனக்கு பின்னாடி உட்காந்து சாட போற.
எதுனா இருக்குண்டி? ஏய் இந்த சரீரம் தாண்டி ஆயிடும். என் ஆண்டவரோடு இந்த ஆத்மா இருக்குண்டி, என் தேவனோடு இந்த ஆத்மா இருக்கு.
இந்த காலையில வேற பிளாட் அடிச்சுது, காலையில வேற இந்த காலையில பிளாட் அடிச்சுது.
எல்லாருக்கும் இந்த எல்லாருமே இந்த சரீரம் தான் அழிகிறோம்.
காலில் பிளாக் காலில் பிளாக்
ஆனால் ஆத்மா ஒருபோதும் அழிவே அழிவார்.
அடே தேவரசனா, நான் உன்னை நினைத்து சிரிக்கவில்லை, என்னை கணவரை நினைத்து சிரித்தேன்.
இல்லாத கதையெல்லாம் பேசிட்டு உன்னை பத்தி சொல்றாரு தேவடியா, அதை நீ கேட்காம போன காலம் எருமாடு மேய்ச்சுன்னு சொல்லியே வாங்குறோம் வாங்குறோம் உன்னை பத்தி. ஏய் இவன் என்ன செய்தா? ஏழு புள்ளி பெத்தாயா? என்ன பண்ணா அந்த மகாபீஷ் பூலோகத்திலிருந்து போனார மானிடன் என்ன பண்ண தாட் ஏய் ஒழுங்க நடு, அந்த நடிமன் ஒழுங்கா நடி ஒத்தாவது ஏய் தாலி அறுத்துரும் உன்னை.
அடே அந்த நடை
நடுடியே நடுடியே ஒழுங்கா நடு. ரைட்.
கால் மேல
உன் பொண்டாட்டி ஆட்டு எல்லாரும் கேட்டு போய் காட்டு.
இறங்கினாதான் ஏறும்.
ஒழுங்கா கட்டு, ஒழுங்கா நட
இறங்கினா தான் ஏறுமா?
அந்த நடையை இறக்க வேண்டும்.
நட.
அன்று தேவலோகத்தில் நடந்த நடையை
ஆ இன்னும் கொஞ்சம் வேகமா, இன்னும் தாட்டோட்டமா நடங்க. ஆ இப்படித்தான் நடந்தா.
ஸ்ரீ நாராயணா
இப்படி நடந்ததுனால பார்த்தார்கள் தேவர்கள். வாயு தேவனை நினைத்தார்கள். வாயு தேவனை நினைத்து உடனே காற்றை வீசினான். அனைத்து காற்றை வீசிவனை இவருடைய ஆடையாப்பட்டது அலைந்து பறந்து ஓடுகின்றது. எல்லா தேவர்களும் கண்ணை இருத்தி கொண்டார்கள். அந்த மகாபீஸ் மட்டும் போனாலே அந்த மகாபீஸ் பார்த்தான் கண்களால். பார்த்து இவருடைய சுய உருவத்தையே பார்த்தான். பிறந்த மேனியோடு இருப்பதை பார்த்தான். தேவர்கள் பார்த்தாரே எல்லாமே. ஆனா வருணம் என்ன வருணன் வருண தேவன் சொல்லுவாங்க. ஆனா இப்படித்தான் அது அதை மாற்றி சொல்றாங்க. ஆனா மகாவிஷ்ணு மட்டும் எல்லா தேவர்களும் கண்ணு மொழி இருத்தி கொண்டார். நீ பூலோகவாசி, அதனால் நீ வந்து இப்படி செய்தாயே, நீ மீண்டும் பூலோகத்தில் நீ ஒரு மனிதனாக ஒரு மானிடனாக பிறந்து இவளோடு இன்ப துன்பத்தை அடைந்து மீண்டும் நீ சொர்க்கம் வர வேண்டும் அவனுக்கு சாபத்து கொடுத்தார்கள். இவளுக்கு என்ன, ஏய் பூலோகத்தில் சென்று அந்த மானிடோனை இணைந்து பல இன்ப துன்பங்களை அனுபவி அனுபவித்து மீண்டும் இந்த தேவலோகம் வருவாய் என்று சாபத்து கொடுத்தார்கள். இவன் என்ன செய்தா, கங்கை கங்கையாகவே பிறந்தார். இப்பதான் கங்கையாச்சே, கங்கையில உதித்தார். உதித்துக் கொண்டிருக்க சமயம் அந்த மகாபீசு சந்தன மகாராஜனாகவே அஸ்தினாபுரத்தில் பிறந்தான். பிறந்து என்ன செய்தான், அவனுக்கு திருமணம் ஆகாத நேரத்தில் வாலிப வயதில் நகர்வலம் வந்தான்.
அந்த பசங்களை வச்சு கேட்கல.
நகர்வலம் சம வரும் சமயத்தில் கங்கைக்கு சென்றான் நீராடுவதற்காகவே. இவள் என்ன செய்தார், எவரும் அழகாகவே வந்திருந்தார். பெண்ணே, உன்னை நான் திருமணம் செய்து நீ என்னோடு இணங்க வேண்டும், நான் மணந்தால் உன்னைத்தான் மணப்பேன் என்றார். நீ என்னோடு மனம் என்னை நீ மணக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கின்றது. என்ன நிபந்தனை? நீ எப்பொழுது என்னை தட்டி மீறி பேசுகின்றாயோ, என்னை எதிர்த்து பேசுகின்றாயோ, அப்பொழுது உனக்கும் எனக்கும் உறவுகள் முறிந்துவிடும் என்று சொன்னான். சரி, எப்படியோ ஒரு பெண்ணை உள்ள ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆடவன் எப்படியாவது மகிழ்ந்து எப்படியாவது இணங்கணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். ஏற்றுக்கொண்ட இவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வந்தாப்பா. இருவரும் அஸ்தினாபுரத்தில் இன்ப சுகத்தோடு வாழ்ந்தார்கள். முதல்ல ஒரு புள்ள பிறந்ததுங்க.
யார் அவன் பேசுங்கிறான்?
ஆண் குழந்தை பிறந்த உடனே தூக்கின்னு ஓடுறா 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 கங்கைக்கு சென்று போட்டாயா புள்ளிய போட்டியா இல்லையடி?
உண்மை உண்மை.
பெற்ற புள்ளிய பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையான்னா போடுவாங்களையா? உண்மை உண்மைன்னு சொல்ற போறியா? இரண்டாவது ஒரு பிள்ளையை பெற்றா அவரையும் தூக்கின்னு போயிட்டு தோபா போட்டாங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு பிள்ளையும் போட்டுட்டார். எட்டாவது பிள்ளை பிறந்தது. அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய குடிமக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஐயோ சந்தன மகாராஜன் ஐயா, எட்டாவது பிள்ளை இது வெட்டி அரசாளுன்னு சொல்லுவார்கள். ஐயா இந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றுங்க, மனைவிடம் இருந்து காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று மன்றாடினார்கள். இவர் தூக்கி ஓடுறா, எட்டாவது பிள்ளை உதிரத்தோடு தூக்கிட்டு ரத்தத்தோடு தூக்கி ஓடுறா. கங்கா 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 அம்மா கங்கா ஓடாதே ஓடாதே கங்கா, இந்த பிள்ளையை சாக அடிக்காதே என்று ஓடி வருகிறார். என்ன பண்ண தெரியுமா? திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்த்த உடனே என்னையா கூடவே கூடியாரு, இந்த பிள்ளை எனக்கு வேண்டும், ஏழு பிள்ளையை சாவடிச்சிட்டேன், இந்த எட்டாவது பிள்ளை வேண்டும் என்று கேட்டார். ஆ எட்டாவது பிள்ளை வேண்டுமா? என்னை எதிர்த்து எப்போது நீ பேசுகின்றாய் அப்போதே உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் முடிந்து விட்டது, முடிந்து விட்டது. இதோ இந்த பிள்ளையை நீ எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லு. அப்படியே அந்த உதிரத்தோடு கொடு. அடிப்பாவி, இந்த உதிரத்தோடு இந்த பிள்ளையை கொடுத்தா இது எப்படி காப்பாற்று? அப்படி என்றால் பத்து வருடம் பொறுத்துவார். உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் முறிந்து விட்டது, முடிந்து விட்டது என்றார். மீண்டும் வந்தான் அஸ்தினாபுரி வேந்தன் சந்திர மகாராஜன். பத்து வருடம் பொறுத்து போகின்றார். எவர் அழகோடு அந்த பிள்ளையும் இவளும் நிற்கின்றார்கள். பார்த்தால் அவன் தான், ஏய் என்ன அங்க பாத்துக்கிற, நான் சொல்றேன் என்ன, தேவவிரதன் என்று பெயர் சூட்டினார்கள். முதல் முதல் தேவ விருதன் முதல் பெயர் அவனுக்கு தேவவிரதன். பிள்ளையை கொடுத்தால் பிள்ளையை கொடுத்து விட்டு இவ போயிட்டார். அதோடு என்ன பண்ண, அஸ்தினாபுரத்தில் இருவரும் யுவராஜ பட்டத்தை சூட்டினான். யாருக்கு? தேவவிரதனுக்கு யுவராஜ பட்டத்தை சூட்டினான். இவனுக்கு ஒரு பெண் வேண்டுமே, இவனுக்கு ஒரு துணை வேண்டுமே. இவன் தான் ஓயிட்டா, அது தேவையா விட்டு ஓயிட்டா. எட்டு பிள்ளைய எட்டு பிள்ளைய கொடுத்து ஓயிட்டா. எட்டு பிள்ளைய பொறுத்து எடுத்து மீண்டும் இவளுக்கு சாபம் முடிஞ்சிட்டு இவன் தேவலோகம்
ஏ ஆமாண்டா, என்னடா
அப்பால
சட்டமா? ஏய் ஆமாட்டேங்க, மூடு மூடு வாய் மூடு உட்கார்.
பாவம்
ஏய் பதினாறு மாடு நான் பால் கறலாம் கூட பரவாயில்ல, யார் யாருக்கு உட்கார் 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 உட்காரு உட்காரு. ஏன்
சரி நாராயணா.
நாராயணன் நாராயணன் சொல்ல சொல்றோம்.
ஏய், படி அளக்கும் பரமன் மனைவி நாராயணா கோவிந்தா.
பச்சை பாப்பா கிடையாது.
உட்காருடா.
ஏய் ஏய் வாடா போடாங்க, வாடா போடாங்க, வாடா போடாங்க.
உட்காரு. விடு விடு விடுப்பா விடுப்பா, கதையை விடு.
என்ன செய்தார்?
என்ன என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை இப்படி எருமாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது.
அவளை அடிக்கிறதோட உன்ன அடிக்கலாம்.
எருமாடு மேய்க்கிற எருமாடு மெத்த அடிப்பான்.
யாரு? நீ எட்டு புள்ளி பெருத்து போனியா, அதோட வாடி நான் அடிக்கணும்.
மூக்கு அவனா
ஏன்னா உள்ளது கேட்டா நொல்ல நோப்பாளமா அந்த மாதிரி ஆள்.
போச்சுடா போன.
ஏய் என்ன செய்தால் அவன் தான், அதான் இன்னும் கதை இருக்குது முடியல.
ஒத்தே ஒத்தே.
அவன் தான் பீஷ்மன்.
கதையை போட்டு அடிக்காத.
போய் அடிக்கலாம்.
தன்னுடைய தந்தைக்கு சத்தியவதி என்ற ஒரு பெண்ணை பார்த்து தன்னைக்கு தன்னுடைய தந்தைக்கு திருமணம் செய்யறான். சொல்றதுக்கு நேரம் இல்லை. அப்பொழுதுதான் தேவர்கள்லாம் என்ன பண்ண, தன்னுடைய மகனே தன்னுடைய தந்தைக்கு பார்த்து திருமணம் செய்யறேன்னு சொல்லிட்டு பூமாரி சொல் செய்கின்றார்கள். பீஷ்மர் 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 என்று தேவர்கள் கூறினார்கள். தந்தை அப்பொழுதுதான் சொல்கின்றான், சந்திர மகாராஜன் மகனே, இச்சாசக்தி வரும், அதாவது எப்பொழுது விரும்புகின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கு மரணம் ஏற்படும் என்று அன்று கூறினார் சாபத்தை கொடுத்தார்.
நான் தப்பு தேடி முந்தறேன். கரெக்டான பேசுங்க.
அதனால்தான் நீ ஏய் எட்நூத்தி அறுபத்தி ஆறு வயது வரலும் உயிர்
கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
தண்ணி ஐயா சிறப்புட
பாரத போரிலே அந்த சிகண்டியை வைத்து சிகண்டியை வைத்து தேவராதா பாண்டவர்கள் கொண்டார்.
பால்.
இருப்பினும் ஏய் இவளுக்கு அன்ன ஆகாரம் காட்டவே கூடாது, அன்ன ஆகாரம் காட்டவே கூடாது.
மூணே
சிறைச்சாலை அடைச்சு வை.
நாராயணா.
கதையை விட்டுப்பா, விடு ஓட்டு.
ஆ.